பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 21, இறை வார்த்தை 31. போர் நாளுக்கென்று குதிரையை ஆயத்தமாக வைத்திருக்கலாம், ஆனால் வெற்றி கிடைப்பது ஆண்டவராலேயே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நற்கருணை நாதரை நமது கண் முன்பாக வைத்து நாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் என்னையும் முகமுகமாய் பார்க்கிறீர்கள், நானும் உங்களை என்னுடைய ஆவியினால் நான் பார்க்கின்றேன். அப்படி என்றால் உங்களுக்காக ஜெபிப்பதற்காக ஆண்டவர் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். எனவேதான் கடந்த 4 ஆண்டுகளாக அதிகாலையிலே நற்கருணை நாதருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கின்ற ஒரு வாய்ப்பை நமக்கு உருவாக்கி தந்திருக்கின்றார். எனவே ஆண்டவருக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்துங்கள். யாருக்கும் கொடுக்க முடியாத ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தந்திருக்கின்றார். நீங்கள் மற்றவர்களோடு இந்த செய்திகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அநேக மக்கள் பலன் பெறுவார்கள். அவர்களும் நற்கருணை நாதரை சந்தித்து அவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வார்கள். இந்த நாளிலே ஆண்டவராகிய கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், உங்களுடைய வெற்றிக்கு தயாரிப்பு தேவை என்று நமக்கு கட்டளையிடுகின்றார். ஒரு கட்டளையாக சொல்லுகின்றார். நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எல்லோருமே வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி இந்த உலகத்திற்கு பின்பாக ஓடிக்கொண்டு இருக்கின்றோம். ஒரு கோடீஸ்வரனை எடுத்துக் கொள்ளுங்கள், அவன் இன்னும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஓடிக்கொண்டே இருப்பார். ஒரு ஏழை தொழிலாளியை பாருங்கள், அவர் தன்னுடைய குடும்பத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக அதிகாலையிலே எழுந்து எங்கு எனக்கு ஒரு வேலை கிடைக்கும் என்று சொல்லி அவர்கள் அலைந்து திரிந்து அவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். பாருங்கள், ஒரு விளையாட்டில் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு சகோதரனோ சகோதரியை எடுத்துக்கொள்வோம். அவர்களுக்கு உடல் தகுதி மிகவும் அவசியமாக இருக்கின்றது. எனவே அதற்கு முன்பாக தன்னையே தயாரித்துக் கொள்வார்கள். நன்றாக எக்ஸசைஸ் செய்வார்கள், அதிகாலையிலே எழுந்து ஓடுவார்கள், தன்னை ஒரு நல்ல ஒரு திடமாக வைத்துக் கொள்வார்கள். போலீஸ் வேலைக்கோ அல்லது எந்த ஒரு வேலைக்காக தன்னை தயாரிக்கும் பொழுது அவர்கள் உடல் தகுதியை பார்ப்பார்கள். எனவே அதற்காக தன்னை தயாரித்துக் கொள்வார்கள். பிரியமானவர்களே, அதைவிட ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், நம்மளுடைய ஆத்துமாவை தயாரிக்க வேண்டும். நம்மளுடைய உள்ளம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நீங்கள் இந்த உலகத்தில் வாழ எப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பையும் நீங்கள் செய்யலாம். ஆனால் உங்களுக்கு வெற்றியை தருவது கடவுள். அதான் சொன்னார் இந்த நாளிலே, போர் நாளுக்கென்றும் குதிரையை ஆயத்தம் செய்யலாம், ஆனால் வெற்றியை தருவது கடவுள். நீங்கள் வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியாது, அதை உங்களுக்கு தருபவர் கடவுள். அதற்கு நாம் விடாமுயற்சி எடுக்க வேண்டும். ஆண்டவருடைய வழியில் நடக்க வேண்டும். தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுடைய குறிக்கோள் எது என்று சொல்லி அந்த குறிக்கோளுக்கு பின்பாக நீங்கள் செல்லும் பொழுது ஆண்டவரையும் உங்களுடைய மனதில் வைத்து செல்லக்கூடிய வேளையிலே உங்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும். அதை அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், ஒரு பள்ளி மாணவ மாணவிகள் தன்னுடைய படிப்புக்காக அவர்கள் ஒவ்வொரு நாளும் தன்னை தயாரிப்பார்கள். ஏன் தெரியுமா? பரீட்சையில் நல்ல மார்க் வாங்கி தன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு பெருமையை சேர்க்க வேண்டும் என்பதற்காக. எனவே இரவும் பகலும் படிப்பார்கள், தன்னையே தயாரித்துக் கொள்வார்கள். அந்த பரீட்சைக்கு முன்பாக அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் வந்துவிட்டால் அவர்களால் பரீட்சை எழுத முடியாது. எனவேதான் நான் உங்களிடம் சொல்லக்கூடிய ஒரே காரியம், நீங்கள் படிக்கும் பொழுது ஆண்டவரையும் கூட வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த வான தூதரையும் கூட வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர் உங்களுக்கு பாதுகாப்பாய் இருப்பார். இரவில் நடக்கக்கூடிய கொள்ளை நோய்க்கும் நீங்கள் அஞ்ச முடியாது, அஞ்ச வேண்டாம் என்று சங்கீதம் 91 சொன்னது போல் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வார். அன்பார்ந்தவர்களே, நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை நீர் வெற்றியுடன் செய்து முடிப்பார், நிறைவேற்றுவாய். பாருங்கள், எந்த செயல் செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைக்க வேண்டும், அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த தொழிலை நான் ஆரம்பிக்க போகின்றேன், நீரே எனக்கு கூட வாரும் என்று சொல்லி அவரை அழைத்து செல்ல வேண்டும். இந்த நாளிலே வெளிநாட்டிற்கு நான் பயணம் செய்கின்றேன், எனவே என்னோடு பக்கத்துணையாய் வாரும் என்று சொல்லி நாம் அவரை அழைத்து செல்லக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஆண்டவரே, இது என்னுடைய திட்டமாக இருக்கின்றது, உமது திட்டம் என்ன, அதை எனக்கு கற்றுக்கொடும் என்று சொல்லி கேளுங்கள். உண்மையிலும் உண்மையுமாக விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வம் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அவர் அந்த செயல்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு நிறைவேற்றி முடிப்பார். நீங்கள் அதில் வெற்றி பெறுவீர்கள். உண்மையிலே பாருங்கள், 1 யோவான் 5வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஏனெனில் கடவுளிடம் இருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும், உலகை வெல்லுவது நம்பிக்கையே என்று. கடவுளிடம் இருந்து வரக்கூடிய எல்லாமே இந்த உலகத்தை வெற்றி கொள்ளும். அது எந்த ஒரு காரியமாயிருக்கலாம், எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமாயிருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை வென்று நமக்கு ஒரு முன்மாதிரியை காண்பித்து விட்டு சென்றிருக்கின்றார். எனவே நாம் இந்த உலகத்தில் வெற்றி பெற வேண்டுமே என்றால் ஒரு தயாரிப்பு தேவைப்படுகின்றது. அந்த தயாரிப்பின் போது ஆண்டவரை மனக்கண்புக்கு முன்பாக வைத்து நாம் தயாரிக்கக்கூடிய வேளையிலே எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையை பாருங்கள். 40 நாட்கள் அவர் பாலை நிலத்திலே உபவாசம் இருந்து ஜெபித்தார். எதற்கு தெரியுமா? எந்த ஒரு உலகபூர்வமான காரியங்களும் அவரை அணுகிவிடக் கூடாது என்பதற்காக. தன்னுடைய பணியை தொடங்குவதற்கு முன்பாக அவர் உபவாசம் இருந்து 40 நாட்கள் ஜெபித்தார். சோர்ந்து போய் இருந்தார். அந்த நேரத்திலும் கூட சாத்தான் அவனை சோதிக்கக்கூடிய நேரத்தில், அவரை சோதிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுடைய கரத்தில் விழவில்லை. ஏனென்றால் அவர் தந்தையினால் மட்டுமே வெற்றியை கொடுக்க முடியும் என்பதை அறிந்திருந்தார். மத்தேயு நற்செய்தி 4வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் இயேசு 40 நாள் இரவும் பகலும் நோன்பிருந்தார், அதன் பிறகு பசியுற்றார் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் உங்களுக்கு ஒரு வெற்றி தேவைப்படுகின்றதா? உங்களை தயாரியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக வாருங்கள். ஒரு 2-3 நாட்கள் நீங்கள் செலவழியுங்கள். ஆண்டவரே, நான் இது என்னுடைய திட்டமாக இருக்கின்றது, என்னுடைய பிளான் இது, நீர் எனக்கு கூட வந்து உதவி செய்யும், எனக்கு வெற்றியை கொடும் என்று சொல்லி கேளுங்கள். அவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களுக்கு வெற்றியை கொடுத்து அவர் ஆசீர்வதிப்பார். எனவே இந்த உலகத்தை வென்ற நற்கருணை நாதரிடம் சில மணித்துளிகள் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நாங்கள் வெற்றி பெற எங்களுக்கு ஒரு தயாரிப்பு தேவை என்று நீர் கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, அநேக முறை நாங்கள் எங்களை தயாரிக்கும் பொழுது உம்மை மறந்து போய் விடுகின்றோம். உமது வார்த்தைக்கு செவி கொடுக்காதபடி நாங்கள் எங்களுடைய சொந்த முயற்சி நாங்கள் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறபடியினால் பணம் படைத்தவர்களும் செல்வாக்கு படைத்தவர்களும் லஞ்சம் கொடுத்து எங்களுடைய வெற்றியை பறித்து கொள்கிறார்கள். ஆனால் நீர் தரக்கூடிய வெற்றி நிரந்தரமானது. நீர் செயலாற்றும் பொழுது எங்களுடைய வழிகளை உம்மிடம் ஒப்படைக்கக்கூடிய வேளையிலே எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு வெற்றியுடன் செய்து முடிக்கின்றீரே.
தகப்பனே, நீர் இந்த உலகத்தை வெற்றி கொண்டதை போல் நாங்களும் இந்த உலகத்தில் வாழும் பொழுது சாத்தானை வெற்றி கொண்டு எங்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி விண்ணக வாழ்வுக்குரிய அந்த வெற்றி வாகையை சூட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், திடப்படுத்தும், பலப்படுத்தும். இப்பொழுது நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக நன்றி. ஜெபங்களை கேட்டு எங்களுக்கு வெற்றி தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நமது வெற்றிக்கு ஆண்டவருடைய உதவி மிகவும் முக்கியம். ஒவ்வொரு நாளும் அவரை நம்மோடு அழைத்து செல்வோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.